வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஒன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய இருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதாக காட்டிக் கொண்டிருந்தாலும் அது கண்டிப்பாக மேற்கு திசை நோக்கி நகரத் தொடங்கி நாளை மழை நாளை இரவு டெல்டா மாவட்டங்களுக்கு முதலில் மழைப்பொழிவை தொடக்கும் வகையில மேற்கு திசை நோக்கி நகரும். கண்டிப்பாக டிசம்பர் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய நான்கு தினங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த அனைத்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் பிறகு அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட இலங்கை நெருங்கி வந்து அங்கே அது மண்டலமாக தீவிரமடைந்தால் நேரடியாக மேற்கு நோக்கி நகரும். மண்டலமாக தீவிரமடையாமல் அதே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே வந்தால் தென் கடலோரம் வழியாக, அதாவது பாக் ஜலசந்திக்குள் நுழைந்து இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி வழியாக தெற்கு நோக்கி நகர்ந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக குமரி கடல் பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக முதலிலே டெல்டாவை நெருங்கும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் வட கடலோர மாவட்டங்களுக்கும் அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கன மிக கன மழைப்பொழிவும் ஆங்காங்கே ஆங்காங்கே அதீத மழைப்பொழிவும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இந்த நிகழ்வு மண்டலமாக மாறி கடந்தால் அனைத்து மேற்கு உள் மாவட்டங்கள் வரைக்கும் தென் மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மண்டலமாக மாறாமல் அதே நன்கமைந்த தாழ்வு பகுதியாகவே வந்தால், அதாவது தீ தீவிரத்தில் இருந்தால் மன்னார் வளைகுடா வழி குமரிக்கடல் வழி அரபிக்கடல் பயணிக்கும். இதனால தென் மாவட்டங்களுக்கும் தென் குறிப்பாக தென் கடலோரத்திற்கு கன மிக கன மழைப்பொழிவும் அனைத்து தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவையும் கொடுக்கும். நிகழ்வு ஒன்று இது. நிகழ்வு இரண்டு, அதாவது பதினைந்தாம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுக்கலாம். பதினைந்தாம் தேதி அது அரபிக்கடல் சென்று கிழக்கு காற்றை ஈர்த்தால் பதினைந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் வட மாவட்டங்களுக்கு பதினைந்தாம் தேதி ஒரு இடைவெளி கிடைக்கும். பதினாறாம் தேதியே அடுத்த நிகழ்வு வந்து நம் கரையை தொட்டுவிடும். அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தான். டெல்டா மாவட்டங்கள் கரையை தொட்டு வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அதிகபட்சமாக முன்னேறினால் மயிலாடுதுறை, பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக அது மேற்கு நோக்கி நகர்ந்து வரும்பொழுதே ஒரு தாழ்வு மண்டலமாகத்தான் வரும். கரையை தொட்டு ஆழ்ந்த மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், கரையோரமாக பயணிக்கக்கூடிய வெப்ப நீரோட்டத்தை பிடித்துக் கொண்டு ஆகவே அது ஆழ்ந்த மண்டலமாக பயணித்தாலும் மண்டலமாக பயணித்தாலும் தமிழ்நாட்டின் ஊடாக கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். இதனால அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதாவது சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இரண்டாவது நிகழ்வு. முதல் நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இரண்டாவது நிகழ்வு முதல் நிகழ்வை காட்டிலும் சக்தி கூடுதலாக இருக்கும். அதாவது மழைப்பொழிவில் சக்தி கூடுதலாக இருக்கும், மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். அது அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே, அது தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி கேரளா வழி அரபிக்கடலுக்கு போகும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களிலே இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். அனைவருக்கும் கன மிக கன மழைப்பொழிவு உண்டு, தொடர் மழைப்பொழிவும் உண்டு. தொடர் மழைப்பொழிவிலே ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்தால் அது பதினைந்தாம் தேதியாக இருக்கலாம். அதற்கு பிறகு இரு பதினாறிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை தொடர் மழைப்பொழிவுகள் இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இது ரெண்டு. மூன்றாவது நிகழ்வாக வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிறிஸ்துமஸுக்கு முன் அது கரை கடந்த அரபிக்கடலுக்கு போய்விடலாம், அல்லது கிறிஸ்துமஸ் நாளுக்கு முன் இருபத்தி நாலாம் தேதி அது கரை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி நாலு கடந்து இருபத்தி ஐந்து உள் மாவட்டங்களில் பயணித்துக் கொண்டிருக்கலாம். இருபத்தி ஆறு அரபிக்கடலை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு அப்பாலேயே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தமிழ்நாட்டின் கரையை தொட்டதும் ஒரு புயலாக உருவெடுக்கும். புயல் என்றால் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. ஏற்கனவே வட மாவட்டங்களை, அதாவது மரக்காணம் அருகே கரை கடந்ததும் புயல்தான். அதுவும் ஒரு புயல் என்றாலும் அது காற்று பாதிப்பை ஏற்படுத்தாத அதீத மழைப்பொழிவை கொடுத்த புயல் என்பதை நினைவு கொள்ளுங்கள். அதே போல வரக்கூடிய மூன்றாவதாக வருவது ஒரு புயலாக தீவிரமடையும். அதாவது இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் இடைப்பட்ட காலத்தில் புயலாக தீவிரமடைந்து காற்று பாதிப்பை கொடுக்காமல் நிறைய மழைப்பொழிவை அதுவும் கொடுக்க இருக்கிறது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள். பிறகு இது கரை கடந்து போகும் பொழுது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, தெற்கு கர்நாடகா எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மூன்று நிகழ்வுமே அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களை அச்சுப்படுத்துவதற்காக அல்ல. நான் இந்த வார்த்தைகளை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு காரணம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒரே ஒரு நாள் மட்டும் இடைவெளி கொடுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இருக்க போகிற காரணத்தினாலே முன்னெச்சரிக்கை எடுப்பதிலே கொஞ்சம் இடையூறு ஏற்படும். முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கு மழை இல்லாத வாய்ப்பு நாட்கள் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அங்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் வடிகால் வாய்க்கால்களை சரி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். குப்பைகளையும் மறை அதாவது பாலித்தீன் பைகள் போன்றவற்றை தேவையில்லாத பொருட்களை சாலையில் கொட்டாதீர். தயவு செய்து இல்லத்திலேயே மழை முடியும் வரை உங்களுடைய குப்பைகளை வைத்துக் கொள்ளுங்கள். சாலையில் போட்டால் மழை நீர் அடித்து சென்று கால்வாய்களை அடைப்பு ஏற்படுத்தி அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால தயவு செய்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியமாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து வடிகால் வாய்க்கால்களை சரி செய்து வைத்துக் கொண்டு குப்பைகளை சாலைகள் போடாமல் சேமித்து வைத்திருங்கள். முன்கள பணியாளர்கள் வரும்பொழுது அவர்கள் கையில் வழங்கல் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக நான்காவதாக நிகழ்வு மாத இறுதியில் வருவது. அது மத்திய இலங்கை அல்லது வட இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போகக்கூடியது. அதுவும் ஒரு நிறைய வலுவான நிகழ்வு தான். ஆக நான்கு அடுத்தடுத்த வலுவான நிகழ்வுகளால் பதினோராம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறதை நினைவில் கொள்ள வேண்டும். இதுல பதினைந்தாம் தேதி ஒரு நாள் இடைவெளி கிடைக்கலாம் வட மாவட்டங்களுக்கு மட்டும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் பதினைந்தாம் தேதியும் மழை இருக்கும். அடுத்தபடியாக இருபத்தி ஓராம் தேதி இடைவெளி கிடைக்க வாய்ப்பு தெரிகிறது. அப்பொழுது நிகழ்வு கடலில் இருந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கும் நாளாக இருக்கும். ஆனால் இருபத்தி ஓராம் தேதியே முதல் நிகழ்வு நாள் மழைப்பொழிவு, சாரல் மழைப்பொழிவு எல்லாம் அரபிக்கடலில் ஈர்த்து கொண்டு கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கலாம். அதுவும் இடைவெளியாக தெரியவில்லை. அடுத்தது இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸில் ஒரு இடைவெளி எதிர்பார்த்தோம். அதுல கூட சாரல் தூறல் கூட இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடைவெளி என்று எதிர்பார்த்த நாட்களிலே லேசான மழைப்பொழிவுகள் தெரிகிறது. ஆக இடைவெளி நாட்களிலும் லேசான மழைப்பொழிவு தெரிகிறது. பெரிதாக இடைவெளி இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை இருபது நாட்கள் அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள் காரணமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும், ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதனால தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் எடுக்குமாறும், பீதியோ அச்சமோ கொள்ளாமல் சற்றே முன்னெச்சரிக்கையுடன் எடுக்கணும். ஏற்கனவே நாம் கால்நடைகளை நாம தவற விட்டு விட்டோம். கால்நடைகளும் ஒரு உயிர் தான். ஆகவே கால்நடைகள், எருமைகள், பசுக்கள், ஆடு, கோழி ஆகியவற்றை, நாய், நாய் குட்டிகள் உட்பட எல்லாவற்றையும் கொஞ்சம் அந்த உயிர்களுக்கும் நாம் மதிப்பளித்து அந்த உயிர்களையும் பத்திரமாக நம் இல்லத்திலேயே நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம். ஆகவே அது எப்பொழுதும் அதில் கவனம் இருக்கட்டும். தாழ்வான ஆற்றங்கரை ஓரத்தில் ஆடு மாடுகளை, கால்நடைகளை தயவு செய்து கட்டாதீர் என்று கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு தொலைக்காட்சியில பார்த்த அந்த எருமை கடலில் நீந்திய காட்சி மிகவும் மனவேதனை அளித்தது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு மீண்டும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறா வண்ணம் அரசுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்கி முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை தவிர அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. தொடர்ந்து முன்னெச்சரிக்கை வேண்டும். காரணம், அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை மனதில் கொண்டிருக்க வேண்டும். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.